Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் Sarah Abraham. இந்த நாளிலே வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. யோபு 29வது அதிகாரம் 3வது வசனம் 4வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன். எவ்வளவு ஒரு அழகான வசனம் பாருங்க. அவருடைய வெளிச்சத்தினால நான் இருளை கடந்து போனேன். அவர் வெளிச்சமா இருக்கும் போது நம்ம இருள் நம்ம கிட்ட இருந்தா கூட அது கடந்து போயிடும். 4வது வசனம், தேவனுடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது. அவருடைய ரகசிய செயல்கள் நம்ம வீட்டு மேல எப்பவுமே இருக்கும். ஆண்டவருக்கு பயப்படுற பிள்ளைங்க ஒரு ஒருத்தர் வீட்டு மேலேயும் அவருடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது. சோ நம்ம பயப்படவே தேவையில்லை. இந்த நாளையில நம்ம ஆண்டவரை நம்பி ஜீவிக்கிறோம்னாக்கா இருளை கடந்து போவோம். அவருடைய வெளிச்சம் நம்ம கூட இருக்கிறதுனால இருளை கடந்து போவோம். அவருடைய ரகசிய செயல்கள் நம்ம கூடாரத்தின் மேல. கண்களை மூடி நம்ம ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிற இந்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம். எங்களை உற்சாகப்படுத்தினதுக்காக ஸ்தோத்திரம். எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்துக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய வெளிச்சம் இல்லைனாக்கா நாங்க இருளை கடக்கவே முடியாது ஏசப்பா. எங்களுக்கு முன்பாக இருக்கிற ஒவ்வொரு இருளையும் ஆண்டவரே கர்த்தர் கடக்க பண்ண செய்கிறீர் ஆண்டவரே. அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய ரகசிய செயல்கள் இந்த நாளிலும் எங்க வீட்டு மேல இருப்பதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. வழி நடத்துங்க, காத்துக்கொள்ளுங்க. இந்த நாளில ஒரு ஒருத்தரும் இந்த கரங்களில கொடுக்கிறோம். வேலைக்கு போகிறவர்களுக்காக ஆண்டவரே, தங்களுடைய வியாபாரத்துக்கு போகிறவர்களுக்காக, முக்கியமாக ஸ்கூலுக்கு போற பிள்ளைகள் ஆண்டவரே நீங்க பாதுகாப்பை தாங்க. இயேசு சுவாமி, காலேஜ் போற பிள்ளைகளுக்கு பாதுகாப்பை தாங்க, ஆசீர்வதிங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, முதியோர்களுக்காக, முதியோர் இல்லத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஆண்டவரே உம்முடைய ரகசிய செயல்களை நீர் வெளிப்படுத்துமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு வீட்டின் மேலேயும் ஆண்டவரே இந்த நாளிலே உம்முடைய ரகசிய செயல்கள் வெளிப்படுவதாக ஆண்டவரே. ஏசப்பா, யார் யாரெல்லாம் இருள்ல மாட்டிட்டு இருக்கிறாங்களோ ஆண்டவரே, போதை பொருட்கள் மூலமாக இயேசு சுவாமி குடியினால குடிய விட முடியலன்னு சொல்லிட்டு அந்த இருள்ல இருக்கிறவங்க ஒரு ஒருத்தரையும் ஆண்டவரே, இருளான பாவத்துல இருக்கிறவங்க ஒரு ஒருத்தரையும் ஆண்டவரே உங்களுடைய வெளிச்சத்தை நீங்க காட்டினீங்க, அந்த இருளை கடந்து போகுவாங்க இயேசு சுவாமி. இறங்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அதே மாதிரி தூர தேசத்துல இருக்கிறவங்களுக்காக, படிக்கிற பிள்ளைகளுக்காக ஆண்டவரே, பெரியோர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு ஒருத்தருக்கும் ஆண்டவரே அவங்க அவங்களுடைய அந்த சூழ்நிலையில கர்த்தர் உங்களுடைய வெளிச்சத்தை நீர் காட்ட வேண்டுமா ஜெபிக்கிறேன். அதே மாதிரி ஆண்டவரே இயேசப்பா, ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம், ஐசியூல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம், வீட்டுல வியாதியா இருப்பவர்களுக்காக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே அதை கடந்து போக ஐயா இயேசு சுவாமி, அந்த இருளை கடந்து போக அவங்களுக்கு உதவி செய்யுங்க. பாரத்தோடு, கஷ்டத்தோடு, மன கஷ்டத்தோடு ஆண்டவரே வாழ பிடிக்கலன்னு சொல்றவங்களுக்காக, வீட்டுல கடன் பிரச்சனையால இருள்ல இருக்கிறவங்களுக்காக இயேசு சுவாமி ஆண்டவரே, ஆண்டவரே இயேசப்பா அவங்களுடைய வாழ்க்கையில தாங்க முடியாத பிரச்சனையில வீடு ஆண்டவரே, ஆண்டவரே கணவன் மனைவி பிரிந்து குடும்பங்கள் உடைந்து கிடைக்கிற ஒவ்வொரு ஒருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில இயேசுவே நீர் இறங்கும், இந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வேண்டுமா ஜெபிக்கிறேன். அந்த இருளை கடக்க கர்த்தர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய வெளிச்சம் போதும் அப்பா. இந்த நாளில இயேசு சுவாமி ஒருவருக்கும் அந்த வெளிச்சத்தை காட்டுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே ஒவ்வொருத்தர் கூட நீங்க போங்கப்பா. சோர்வுல இருக்கிறவங்களை தட்டி எழுப்புங்க. ஊழியக்காரர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், மிஷினரிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் பாதுகாப்பு கொடுங்க. சிறைச்சாலையில இருக்கிற ஆண்டவரே, ஜெயில இருக்கிற ஊழியக்காரர்களை மீட்டுக் கொள்ளுங்க. அந்த இருள்ல அவங்களுக்கு உம்முடைய வெளிச்சத்தை நீர் காட்ட வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுப்பா ஆண்டவரே உம்மை நேசிக்கட்டும் ஆண்டவரே, அநேகர் உம்மை நேசிக்கட்டும் ஐயா. நீர் ஒரு வெளிச்சம் இருக்கிறீர் என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. இயேசு சுவாமி நீங்க கூட இருந்து வழி நடத்துங்க ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே. கைவிடப்பட்ட பெண்களுக்காக ஆண்டவரே, பெற்றோர் இல்லாத பிள்ளைகளுக்காக இயேசு சுவாமி இந்த நாளிலே நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. போதுமானவராய் இருந்து வழி நடத்துங்க இயேசப்பா. அந்த இருளெல்லாம் ஆண்டவரே கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் கடந்து வர உம்முடைய வெளிச்சத்தை நீர் காட்டுவீரானால் ஆண்டவரே அப்பா இறங்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபை இருக்கட்டும் ஆண்டவரே. இந்த நாளில எல்லாரோட ஆண்டவரை இன்டர்வியூ போற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். புதிய வேலைக்கு போறவங்களுக்காக, புதிய நாட்டுக்கு போறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் வழி நடத்துங்க. யாரெல்லாம் ஆண்டவரை எந்தெந்த காரியத்துக்கு காத்து கொண்டிருக்கிறார்களோ அந்த இருளை கடந்து போக உதவி செய்யுங்க. உங்களுடைய வெளிச்சத்தை காட்டுங்க, பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இரவு வரும்போது நாங்க சந்தோஷ சமாதானமோடு நாங்க வீட்டுக்கு வர எங்களுக்கு உதவி செய்து எங்களுடைய நித்திரைக்கு நாங்க போக எங்களுக்கு உதவி செய்வீராக. காத்துக்கொள்ளுங்கப்பா, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக கர்த்தரை முன்னாடி வைங்க. ஒரு வெளிச்சம் உங்க முன்னாடி இருக்குது, அதுதான் கர்த்தர் இயேசு. இயேசு என்ற வெளிச்சம் உங்களுக்கு முன்னாடி இருந்தாலே அது எப்படிப்பட்ட இருளா இருந்தாலும் நீங்க கடந்து போக அவர் முன்னாடி செய்வாரு. நம்ம வீட்டு மேல அவருடைய ரகசிய செயல்கள் இருக்குது. அதனால பயப்படாதீங்க, சந்தோஷமா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Have a blessed day. God bless you all. Thank you.